வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான சுகாதார உதவியாளர் டிப்ளமா பயிற்சி வந்து இலவசமாக சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இலவச பயிற்சிகள் உங்கள் ஊரில் நடக்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இலவச பயிற்சியானது பார்த்திங்கன்னா பத்தாவது ப்ளஸ் டூ டிகிரி முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பார்த்திங்கன்னா பதினாறு முதல் முப்பது வயதுக்குட்பட்டவர் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கல்வி கட்டணம் வந்து முற்றிலுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆண் பெண் இருபாலருமே இதுக்கு விண்ணப்பிக்கலாம். வெளியூர் மாணவர்களுக்கு உணவு தங்குமிடம் இலவசம். ஓராண்டு பயிற்சி, ஆறு மாத செய்முறை பயிற்சி அளிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ள கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. Nine seven eight double six one five nine one five என்கிற நம்பருக்கு வந்து நீங்கள் தொடர்பு பண்ணி கான்டாக்ட் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த கோர்ஸ் எங்கே அவைலபிளாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் தான். மதுரை கோவை பாரதியார் பல்கலைக்கழகம் அங்கீகாரம் பெற்ற மதுரை சமுதாய கல்லூரியில் தான் இந்த கோர்ஸ் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் ஒரு வேளை சுகாதார உதவியாளர் படிப்பு படித்து கவர்மெண்ட் போஸ்டிங்க்கு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோர்ஸை வந்து மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்ஸஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.